அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா பருவ காலத்துலேயும் தாங்கி வளர்ந்து நிறைய பூக்கள் பூக்கிற செம்பருத்தி பூக்கள். இந்த செம்பருத்தி பூக்களை பூக்களில் ஒரு ஆறு வகையான செம்பருத்தி பூக்கள் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. அதை நீங்கள் அந்த கிளை எங்கே கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்து வைங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த ஆறு வகையான செம்பருத்தி பூக்கள் என்ன என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. என்கிட்ட ஹைப்ரிட் வெரைட்டிலாம் இருக்குங்க. அதெல்லாம் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் ஹைப்ரிட் வெரைட்டி எனக்கு வரவே இல்லைங்க. பதியம் போட முடியல என்னால். நீங்கள் யாரும் பதியம் போட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு வரலங்க. ஆனால் நாட்டு வெரைட்டியில் இப்போ நான் சொல்கிற இந்த ஆறு கலரும் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த நாட்டு செம்பருத்திங்க, ரெட் கலர் செம்பருத்தி. இதை நான் வந்து ஒரு கிளை தான் எங்கள் தெரிஞ்சவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலேயே இது இருக்குங்க. இன்றைக்கி வந்து பூக்கள் இல்லை, மொட்டுகளாக இருக்குங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். என்ன ஒன்றுன்னா, நீங்கள் வாங்கிட்டு வர அந்த கிளை வந்து பசுமைத்தன்மை மாறாமல் பார்த்துக்கோங்க. அதுதான் மெயின். அதை கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சு கொண்டு வந்து அதை நீங்கள் நட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அடுத்தது வந்து இங்கே வந்து டார்க் பிங்க் செம்பருத்திங்க, நல்லா அடுக்கு செம்பருத்தி. அதுலேருந்து எடுத்தது தாங்க இது. எடுத்தது உருவாக்குனது பாருங்கள். இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக வரும். இது ஒன்று. அடுத்தது இந்த ஒயிட் செம்பருத்திங்க. இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து உருவாக்குனது தாங்க இந்த ஒயிட் கலர் செம்பருத்திலாம். அதற்கு பாருங்கள், சின்ன சின்ன இலைகளாக இருக்குங்க. நல்லா நிறைய மொட்டுகள் வைக்கும், நிறைய பூக்கள் பூக்குங்க இது. அதே போல் இந்த பேபி பிங்க் செம்பருத்திங்க, இதுவும் நான் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். நான் இந்த வருஷம் பதியம் போட்ட செடிகளையும் உங்கள்கிட்ட காட்டுறேன், எந்த அளவு அது வளர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறத. இந்த செம்பருத்தி ஒன்றுங்க. அடுத்தது இந்த ஃபேண்டா கலருங்க. இது கிடைச்சாலும் நீங்கள் இதுலேருந்து இதுலேருந்து நான் எடுத்து இன்னும் இரண்டு செடிகள் உருவாக்கியிருக்கேன். இந்த சைடில் இருக்குது பாருங்கள், இந்த பெயிண்ட் பாக்கெட்டில். அடுத்தது இதுங்க சாண்டலும் ரெட் கலர் காம்பினேஷன். இன்றைக்கி வந்து இதில் பூ இல்லைங்க, மொட்டுகளாக இருக்குது. நிறைய மொட்டுகள் வச்சுருக்கு பாருங்கள் இப்போ தான். இந்த கலருங்க, இதுவும் வந்து ஒரு நாட்டு இலைகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த வெரைட்டியுங்க, இதையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுக்குங்க. இந்த செம்பருத்தி எனக்கு ஒரு கிளையாக எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்தது வச்சது தாங்க. இது நான் எல்லாமே உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். இப்போ நான் புதுசாக இப்போ உங்ககிட்ட சொல்லலை, ஆரம்பத்துலேருந்து என்னோடய சேனல் பார்த்துட்டு வரவங்களா இருந்தால் தெரியும். ஆனால் இதையும் இப்போ ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேங்க. நான் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ண அது யோ யோசிக்கவே இல்லை இதை செய்யணும் அப்படின்னுட்டு. இந்த மிளகாய் பழ செம்பருத்தி இதுலேருந்து ஒரு கிளை வச்சு நான் பார்க்குறேன். சரி வாங்க, இந்த வருஷம் நம்ம என்னென்னலாம் நட்டோம், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பதியம் வச்ச செடிகள்ங்க. இது வந்து இந்த வருஷம் நான் ட்ரை பண்ணது. இது வந்து பேபி பிங்க் செம்பருத்திங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது ஒயிட் செம்பருத்திங்க. சின்ன நான் சொன்னல பென்சில் அளவு வச்சா கூட வந்துடும் அப்படின்னு அதுங்க. அடுத்தது இது வந்து இந்த டார்க் பிங்க் செம்பருத்திங்க, அடுக்கு செம்பருத்தி. அதுலேருந்து ஒரு கிளை எடுத்து வச்சுருந்தேன்.
அதே போல் இந்த சைடையும் வச்சுருக்கேங்க. இது எந்த ரெண்டும் அந்த பேபி பிங்க்கும் ஒயிட்டும் ஒரே மாதிரி இலைகள் இருக்கிறதுனால எனக்கு எது வச்சேங்கிறது மறந்து போயிடுது, பூக்கும்போது தெரியுங்க. இதில் ஒரு மூணு கிளைகள் இப்போ வச்சேன். இதே போல் ஹைப்ரிட் வெரைட்டியோட இந்த நாட்டு வெரைட்டி இப்போ நான் சொன்ன இந்த ஆறு கலர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பதியம் போட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். அப்போ தான் நமக்கு அது பரவாயில்லைங்க. ரிசல்ட் வந்து வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கங்க. நன்றி, வணக்கம்.